Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, இந்த வருட குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அஷ்டம குருவாக வந்து அதிர்ஷ்ட குருவாக மாறும் அதிசயம். துலாம் ராசிக்காரர்களை கெட்ட பழக்கத்திலிருந்து மீண்டுவிடும் ராசிக்காரர் நீங்கள். மக்களிடையே உள்ள ஏற்ற தாழ்வு குணத்தை சாடுவீர்கள். அதிகாரத்தில் உள்ளவர்களை அவதூறாக பேசுவீர்கள். பிரதான காப்பியங்களில் ஈடுபாடு அதிகம் உண்டு உங்களுக்கு. பெற்றோர்களை பெரியோர்களை தெய்வமாக மதித்து வாழும் நல்ல குணம் படைத்தவர் நீங்கள். எல்லோரிடமும் அனுசரித்து நடந்து கொள்ளும் பக்குவம், மது மாது சிகரெட் பழக்கங்கள் இளம் வயதில் சிலர் பழகி கொண்டாலும் நினைத்தால் விட்டுவிடக்கூடிய நல்ல பண்புடையவர் நீங்கள். தன்னை அடக்கி கொள்ளும் வைராக்கிய குணம் உங்களிடம் உண்டு. முடிந்தவரை எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லாமல் வாழ விரும்புகின்றவர் நீங்கள். துலாம் ராசி அன்பர்களே, இவங்க துலாம் ராசிக்காரர்களில் பெரும்பாலானோர் எந்த கெட்ட பழக்கங்களுமே அவங்களுக்கு இருக்காது. அப்படி இருந்தாலும் அவங்க நினச்சா விட்டுவிடக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. தனது மனதுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை அடித்து பேசும் வெளிப்படையான நல்ல உள்ளம் படைத்தவர் நீங்கள். துலாம் ராசி என்பர்களே, சில நேரம் மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லும் வாக்கு அப்படியே பலித்துவிடும். சிறு வயதிலிருந்தே ஆன்மீக சம்பந்தமான புத்தகங்கள் படிப்பதில்தான் உங்களுக்கு அதிகமாக விருக்கம் விருப்பம் இருக்கும். துலாம் ராசி என்பர்களே, பல கோயில் சென்று தரிசனம் செய்யும் பாக்கியமும் உங்களுக்கு நிறைவாக பெற்றிருப்பீர்கள். கணவர் அல்லது மனைவியிடம் மட்டும் தன்னை மிகவும் தாழ்த்தி கொள்ளும் சூட்சமம் தெரிந்து கொண்டால் மற்ற அனைத்திலும் பெரிய ஆளாக மதிக்கப்படுவீர்கள். துலாம் ராசிக்காரர்கள் பாசத்தை வெளியே காட்ட தெரியாதவர்கள். வெளிப்படையாக பேச தெரியும், ஆனால் பாசத்தை வெளிப்படையாக காட்ட தெரியாத அன்பர்கள். மீசைக்கார பாசக்காரர் துலா துலாம் ராசி அன்பர்கள். குடும்ப சூழ்நிலை காரணமாக பதினெட்டு வயதிலிருந்தே உழைத்து பல தொழிலை கைத்தொழிலாக கற்று புதிய சர்டிஃபிகேட் என்பது எல்லாம் இல்லாத நிலையில் பாதிக்கு மேல் உள்ள துலாம் ராசிக்காரர்கள் இருந்து விடுவீர்கள். முப்பத்தி ரெண்டு வயது முதல் ஐம்பத்தி ரெண்டு வயதுக்குள் ஊரில் ஒரு பெரிய மனிதர் என்ற நிலையை அடைந்துவிடும் சுயம்பு பணக்காரர் பாசக்காரராகிய தீர்வீர்கள் என்ற ராசியில் பிறந்தவரே, இன்று வரை என்னதான் நடந்து வருகிறது உங்கள் ராசிக்கு? கடந்த ஒரு வருடமாக ஏழில் குரு பகவான் இருந்து வந்ததால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வந்து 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 சந்தோஷமாக இருந்து வருகிறீர்கள். ஒரு சிலருக்கு புதிய வீடு, புதிய வாகனம், புதிய குடும்பம் அமைந்து நிம்மதியாக இருந்து வருகிறீர்கள். தேவைக்கு லோன், கடன் என்று வாங்கிய வகைகள் மட்டுமே நிம்மதியை கெடுத்துத்தான் நாட்களை தள்ளிக்கொண்டே வருகிறீர்கள். துலாம் ராசிக்காரர்களில் ஒரு சிலருக்கு கடந்த இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தி நாலு முதல் உயர் அதிகாரிகளாலும் அரசியல்வாதிகளாலும் கோர்ட் வழக்குகளாலும் குடும்பத்து மூத்த சொந்தக்காரர்களால் தேவையில்லாத பிரச்சனையால் நிம்மதியான தூக்கமில்லாத சூழலில் குடல், உடல், மூட்டு வலி, முதுகு வலி, மலச்சிக்கல் பிரச்சனையில்தான் இருந்து வீணான மருத்துவ செலவுகளை செய்து வரும் நிலையில்தான் இருந்து வருகிறீர்கள். அஷ்டம குரு பகவானின் பெயர்ச்சி பலன்கள். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். உங்களின் துலாம் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி. அஷ்டம குருவால் அவதிப்படுகிறவர்கள் அஷ்டம குருவால் அவமானப்படுத்தப்பட்ட படுவார்கள் என மூதாதையரின் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஜோதிட சாஸ்திரம் என்பது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டி பலகை மட்டுமே. ஓர் ஊருக்கு செல்லும் போது வைக்கப்பட்டிருக்கும் வழிகாட்டி பலகையை பின்பற்றி சென்றால் மட்டுமே நாம் நினைத்த ஊருக்கு சென்று அடைய முடியும். இதை போல ஜோதிட சாஸ்திரம் நம்மை நடத்தவில்லை. அதனை அறிந்து நாம் நடந்து கொண்டால், வான கிரகங்களை பற்றி நாம் புரிந்து கொண்டால் ஓரளவிற்கு நினைத்ததை. அஷ்டம குரு எப்படி அதிர்ஷ்ட குருவாக மாறுவார்? உங்களின் துலாம் ராசிக்கு பகை உடையவர் அசுரகுரு சுக்கிரன், தேவகுரு குரு பகவானும் தீரா பகைக்கும் உங்களின் துலாம் ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானமான கடன் பகை நோய்களை உங்களுக்கு கொடுத்தே தீர வேண்டிய ஆறாம் இடத்து ஆதிபத்தியம் பெற்றவர் குரு பகவான் ஆவர். இதனால் நடைமுறையில் யாரெல்லாம் மற்றவர்கள் மதிக்கும் குரு போல இருக்கிறார்களோ அவர்களை பற்றிய நல்ல எண்ணம் உங்களுக்கு இருக்காது. அவரையே ஏதாவது காரணத்தால் குறை கூறித்தான் பேசி வருவீர்கள். சற்று சிந்தித்து பாருங்கள், நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். சகட யோகத்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறும் ஒரே ராசிக்காரர். ஊருக்கெல்லாம் நல்லவர் குரு பகவான், உங்களுக்கு கெட்டவர். ஜோதிட சாஸ்திரத்தில் மூன்று ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்கள் கெட்டு போன இடங்கள் ஆகும். உங்களுக்கு கெட்டவரான ஆறாம் இடத்து குரு பகவான் எட்டாம் இடத்தில் கெட்டு போய் பலம் இழந்து வருகிறார், மறைந்து வருகிறார். இதனால் உங்களுக்கு சகட யோகம் இந்த வருடத்தில் ஆரம்பிக்கிறது. திட்டமிட்டு ஜெயிப்பதை விட ஏடாகூடமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளிலெல்லாம் பெருத்த பணமழையை கொட்டும். உழைக்காத சட்டத்திற்கு புறம்பான தொழில்கள், வியாபாரத்தில் வேலையிலெல்லாம் அதிர்ஷ்டமான அதிர்ஷ்ட பணம் கொட்டும் அளவில் பதவி வரும், வீடு வரும், தொழில் வரும், வியாபாரம் வரும், வேலை வரும். குரு பார்க்க கோடி நன்மை. சுப கிரக குரு பகவான் தான் நிற்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வையால் கொடுக்கும் பலன்கள் தான் உடனடியாக சக்தி வாய்ந்தவையாக இருக்கும். குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பனிரெண்டு இரண்டு நான்காம் இடங்களை பார்க்கிறார். இதனால் பணமும் வரப்போகிறது, உங்கள் வாக்கும் பலிக்கப் போகிறது, செல்வமும் செல்வாக்கும் உயரப்போகிறது. இதனால் வீடு, மனை, வாகனம் என்று சுப விரய செலவு செய்ய போகிறீர்கள். ஒரு சிலருக்கு தேவையில்லாத சிக்கல், சிரமம், கோர்ட் வழக்குகள் வந்து சேரும். திருமண காரியங்களில் தடை தாமதம் ஏற்பட்டு மங்கள மேளம் ஒலிக்கும். விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி மாற்றம், வெளியூர் வெளிநாடு மாற்றம் என்று எல்லா விஷயத்திலும் மாற்றம் நடந்தே தீரப்போகிறது. நல்லதுதானே நண்பர்களே? ஆனால் இந்த மாற்றத்தை நிதானமாக நீங்கள் கையாண்டால் இதையே மிக சிறப்பான பயிற்சியாக மாற்றிக்கொள்வது மிகவும் முக்கியமாக. வேலை செய்யும் இடங்களிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் வியாபாரம் செய்யும் இடங்களிலும் பெண்களால் பிரச்சனைகள், அவமானங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதனையும் கவனத்தில் வைத்து அளவோடு பழகி வாருங்கள், நல்லதே நடக்கும். குருவின் ஏழாம் பார்வையால் தனம் பெருகும், வாக்கு பலிதம் கூடும், குடும்பம் செழிக்கும் என்பதால் பணம் உங்களுக்கு எந்த வகையிலும் வந்தே தீரும். ஒருவருக்கு இன்ன தேதியில் வேலையை முடித்துக் கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தால் அதன்படி வேலையை முடித்து கொடுத்தே தீருவீர்கள். குடும்பத்திற்கு தேவையான கலர் டிவி, டேபிள், பாத்திரங்கள், மனை மகளுக்கு தேவையான தங்க நகைகள் வாங்கும் பாக்கியமும் உண்டாகும். இதுவரை உங்களை இழிவாக மரியாதை குறைவாக நினைத்தோர் கூட உங்களின் திடீர் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியம் அடைவர். சிலருக்கு பொதுநல சங்கங்களில் புதிய புதிய பதவி பொறுப்புகள் வந்து சேரும். படுத்தவுடன் தூக்கம் வந்துவிடும். சிரமங்கள் வந்தாலும் கூடிய விரைவில் சரியாகிவிடும். வீடு மாற்றுவது, புதுப்பித்தது, புதிய வீடு வாங்குவது, சைக்கிள், பைக், கார் வாங்குவது, புதுப்பிப்பது என வருகின்ற வருமானத்தை விட செலவுகள் கூடுதலாகும். சுப விரயம் உண்டு. தனது ஐந்தாம் பார்வையால் அயன சயன போகஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் படுத்தவுடன் தூங்கிவிடுவீர்கள். தாம்பத்திய சுகத்தில் குறைவு ஏற்படாது. சிலர் தொழிலுக்காக வெளியூர் வெளிநாடு மாற்றம் காண்பர். இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்த கால ஜாதகத்தின்படி இப்பொழுது நடந்து வரும் தசா புக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இந்த குரு பெயர்ச்சி பலன்களும் இணைந்து வழங்கும் பலன்களை கூட்டியோ குறைத்தோ கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். புதிய வீடு புதிய மனை வாங்க பண வரவு பெருகும். சுகஸ்தானமான நான்காம் பாவத்தை குரு பார்ப்பதால் புதிய வீடு மனை வாகனம் வாங்கியே தீருவீர்கள். வாடகை வீட்டில் வசித்து வருவோரில் சிலர் வசதியான பெரிய வீட்டிற்கும் குடியேறுவார்கள். வீட்டின் மீது ஏற்பட்டுள்ள கடனால் வீட்டை விற்க நினைத்தும் நல்ல விலை கிடைக்காமல் தாமதமாகி வருபவர்களுக்கு எதிர்பார்ப்பதற்கும் கூடுதலான விலைக்கு விற்கும் சூழ்நிலையை இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் கிரக நிலைகள் உருவாக்கியே தீரும். விற்ற பிறகும் மீதி பணத்தில் அதற்கு சமமான வீடு மனையை வாங்கி விடுவீர்கள். கவலை வேண்டாம். மகன் அல்லது மகள் சம்பந்தமான தொழில் திருமண வாய்ப்புகளும் தை பிறந்ததால் வழி பிறந்துவிடும். தற்போது தீவிர முயற்சிகள் செய்தால் கன்னி பெண்கள் மற்றும் காளையர்களுக்கு தகுந்த வரன் கூடி வந்து வீட்டில் சுபமங்கள ஒளி கேட்கும். குழந்தை பேறு தள்ளி போனவர்கள் இல்லத்திலும் விரைவில் தொட்டில் கட்டும் யோகம் வந்தே தீரும். பண உடை நீங்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். கடன்களை எதிர்பாராத வகையில் கட்டி முடித்து கடனே இல்லாமல் வாழ, வீடு கட்ட, மனை வாங்க, வண்டி வாங்க, திருமணம் செய்ய பணம் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் வந்தே தீரும். பல கோவில் தரிசனம் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். துலாம் ராசி என்பர்களை குடும்ப பெரியோர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். செய்து வரும் தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் இருந்து வரும் பகையையும் கடனையும் குறைத்து உங்களை உயர்த்தி வருகிறார் குரு பகவான். உழைக்காத பணம் அதிர்ஷ்டமான வகையில் பண வரவு என்று கூடுதலான நல்ல பலன்கள் நாடி வந்து சேரப்போகிறது.
தொல்லை கொடுத்து வரும் குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும். எட்டில் குருவினால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மறைப்பு முறைப்பு குணம் வரப்போகிறது. எட்டில் குரு மறைந்ததால் வெளிப்படையாக எதையும் பேசும் குணம் போய் இனிமேல் ஒரு வருடம் மறைத்து பேசும் குணம் உங்களிடம் வந்து சேரும். எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரியும்படியான செயல்களை செய்து வந்த நீங்கள் ஒரு வருடம் மற்றவர்களுக்கு தெரியாத விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பீர்கள். வர அனுமதிக்காதீர்கள் என்று முன்கூட்டியே சொல்லி வழிகாட்டுவதுதான் முன்னோர்கள் நமக்கு வடிவமைத்து கொடுத்துள்ள தெய்வீக கலையான ஜோதிடம் ஆகும். இதனால் இதை நீங்கள் எத்தகைய சூழ்நிலை வந்தாலும் நான் மறைவான செயல்களை செய்ய மாட்டேன், எதையும் மறைத்து பேச மாட்டேன் என்று இந்த குரு பெயர்ச்சியில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மாலை அணிவித்து ஒரு சபதம் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இதுதான் அஷ்டம குருவிடம் இருந்து தப்புவதற்குரிய உண்மையான புத்தி பரிகாரம் ஆகும். பரிகாரம். துலாம் ராசி அன்பர்களே, அஷ்டம குருவின் பிடியில் அவதிப்படாமல் தப்பிக்க கோபத்துடன் நாக்கை வெளியே வைத்து ஆங்கார பத்ரகாளி அம்மனுக்கு மூன்று அமாவாசையில் பேசா விரதம் இருந்து எலுமிச்சை மாலை அணிவித்து விரதத்தை முடித்து எண்ணெய் குளியல் செய்து வர கண்டம், ஆபத்து, நோய், அவமானம், கடன் முடிவுக்கு வந்தே தீரும். செய்து பாருங்கள், நீங்களே நாலு பேருக்கு சொல்லுவீர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர்.